நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சின்னத்தக்கை கிராமத்தில் குளத்தில் மழை நீருடன் கழிவுநீர் கலப்பதால் துர்நாற்றம், உபரிநீர் கால்வாயிலேயே தேங்கி நிற்பதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம். ராணிப்பேட்டை மாவட்டம் விலாப்பாக்கம் முதல்நிலை பேரூராட்சிக்குட்பட்ட சின்னத்தக்கை கிராமத்தில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாடு 2024-25 திட்டத்தின் கீழ் சுமார் 35 லட்சம் மதிப்பீட்டில் குளம் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த பணிகள் குறித்து அங்குள்ள பொதுமக்கள் கருத்து தெரிவித்த போது, குளத்தை சுற்றிலும் உட்புறத்திலும் வெளிப்புறத்திலும் பாதுகாப்பு வேலி அமைத்திருக்க வேண்டும். வெளிப்புற மட்டுமே வேலி அமைத்துள்ளதால் சிறு பிள்ளைகள் விளையாடும் போது குளத்தில் தவறி விழும் அபாய நிலை உள்ளது. மேலும் குடியிருக்கும் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கும் கழிவுநீர் கால்வாய் சரியாக போடப்படாமல் அங்கங்கே மேடு பள்ளமாக உள்ளது என்று புகார் அளித்துள்ளார். அது மட்டுமின்றி கால்வாயில் தேங்கியிருக்கும் கழிவுநீர் வெளியேறுவதற்கு வழி செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மழை காலங்களில் மழைநீரும் கழிவுநீரும் ஒன்றாக கலந்து துர்நாற்றம் வீசும் அபாயம் உள்ளதால் விழாப்பாக்கம் முதல் நிலை பேரூராட்சி நிலையம் நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று பொதுமக்களின் வேண்டுகோள் வைத்துள்ளனர்.
எங்களுக்கு இந்த குளம் கட்டுறதுனால எங்களுக்கு ரொம்ப தொல்லை.
ராணிப்பேட்டை மாவட்டம் விலாப்பாக்கம் பேரூராட்சி சின்னத்தக்கை கிராமம். இந்த சீக்கிரம் நாங்கள் ஒரு 150 கிராமம் இருக்குது. இந்த காவா தண்ணி வந்து எல்லா வீட்டு மேலேயே ஃபுல்லாக பரவி போகிறதுனால வந்து இந்த தண்ணி இப்போ கட்டியிருக்காங்க. இது கட்டுறதுனால வந்து தண்ணி போகிறதுக்கு அவுட் பண்ணுறது வெளியே போகிறதுக்கு எந்த வழியும் இல்லை. இந்த தண்ணியினால் வந்து இந்த வீட்டை காட்டுங்க. இந்த வீட்டு ஃபுல்லாக தண்ணி வந்து இது தேங்குது. இந்த குழாய் தண்ணி, இந்த எல்லா தண்ணியும் இதில் தான் போகணும். மழை தண்ணி எல்லாமே இதில் தான் போகணும். இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும் தாய்மொழி கேட்டுக்கொள்கிறேன்.